Hi friends, welcome to S M Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.
விவசாய நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். ஒரு போர் வசதி மற்றும் ஒரு ஃப்ரீ சர்வீஸ் வசதிகளுடன் இந்த இடம் உள்ளது. வேலையாட்கள் தங்குவதற்கென்று ஒரு சிறிய வீடும் இந்த இடத்துல இருக்குங்க. நல்ல பராமரிப்பில் இருக்கக்கூடிய இடம்தான் இது. தண்ணீர் வசதி உள்ளது. மொத்தமாக இங்கே மூணு ஏக்கர் இருபத்தி இரண்டு சென்ட் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க. ஒரு ஏக்கரின் விலை பதினேழு லட்சம் மட்டுமே. நீங்கள் நேரில் வந்து இடத்த பார்த்துட்டு நேரடியாக ஓனரிடமே சிறிது விலை குறைத்து பேசிக்கலாம். வில்லங்கம் ஏதுமில்லாத ஒரே ஓனர் உள்ள சொத்து தாங்க இது. இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.